அகில உலக bun tv நேயர்களுக்கு வணக்கம். இந்த வார சிறப்பு செய்தி தொகுப்பில் ஏழு கண்டங்களிலும் யூட்டோப்பியன் தியரியில் வாழும் மக்களின் கவனம் ஈர்த்த செய்திகளை தொகுத்து உங்களுக்கு வழங்குகிறோம். முதல் செய்தியாக, முன்னொரு காலத்தில் திராவிடத்தின் போர்வாள் என்று போற்றப்பட்ட கலிங்கப்பட்டி தீரர் வீரர் முத்துக்குமார் உட்பட அறுவர் மரணத்திற்கு ஆண்டுதோறும் நீதி வேண்டும் என்று போராடிய போராளி தன் மகனின் எம்பி பதவிக்காக எதற்காக கட்சி தொடங்கப்பட்டதோ அதை அடகு வைத்து அல்லலுற்று அசிங்கப்பட்டு நிற்கிறார். கலிங்கத்து பரணியையும் கார்ல் மார்க்ஸையும் கலந்து கொடுத்து இனமான உணர்வு ஊட்டியவர். அப்படிப்பட்ட புகழுக்கும் பெருமைக்கும் உரியவரான வைகோவின் உரை கேட்க யாரும் இல்லாமல் சேர்கள் காலியானது உலக அரங்கில் மிக பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. ரிப்போர்ட்டர்களை காலி பயல்கள் என அவர் வசைபாடி இருப்பது கூட்டணி கட்சிகளிடையே பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதோ அந்த காணொலியை பாருங்கள்.
காலி சேலையெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க போட்டோ. அப்பா உனக்கு அறிவு இருக்கா? காலி சேலை எடுத்துட்டு வெளியே ஆயிரம் பேர் இருக்காங்களே, அதை போய் போட்டோ எடுப்பியா? கேமரா பிடிக்கும் பில்ம பிடிங்க நீங்க.
இரண்டாவது செய்தியாக, திராவிடத்தால் வாழ்கின்றோம் என்பார்கள், திராவிடத்தால் கல்வி கிடைக்கப் பெற்றோம் என்பார்கள். இங்கு ஒரு பள்ளி வகுப்பறையில் அங்கேயே குடித்துவிட்டு மட்டையாகி கிடக்கும் ஆசிரியரை உருவாக்கியதும் இந்த திராவிடம்தானா என்ற கேள்வி பொதுமக்களிடையே எழுந்துள்ளது. கல்வி அமைச்சர் என் ஏரியாவுக்குள்ள வந்து இப்படி பண்ணிட்டியா என கடும் கோபம் கொண்டு இனி அந்த பக்கத்திற்கே நான் போக மாட்டேன் என உறுதிமொழி ஏற்றிருப்பதாக தெரிய வந்துள்ளது. கல்வி அமைச்சரின் இந்த முன்மாதிரியான நடவடிக்கையை மற்ற மாநிலங்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. அந்த காணொளியை பாருங்கள்.
இதுதான் எங்களோட ஸ்கூலோட நிலவரம். எங்கள் ஸ்கூலுக்கு நிரந்தரமான வாத்தியார் யாரும் இல்லை. இந்த எங்கள் ஸ்கூலோட வாத்தியாரோட நிலவரம் இதுதான். நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. உட்கார முடியல அந்த வாத்தியார்னால.
நிறைவு செய்தியாக, திமுக வைத்த பேனரை அகற்றச் சென்ற முதல்வரின் கட்டுப்பாட்டில் உள்ள காவல் அதிகாரிகளை வைத்து செய்த உடன்பிறப்புகள், சத்தமே இல்லாமல் பின்வாங்கி சென்ற காவல்துறை, பாஜக ஐடி நிர்வாகிகளை உடனுக்குடன் கைது செய்யும் காவல்துறையின் அதிகார வரம்பு திமுக உடன்பிறப்புகளுக்கு பொருந்தாது என டீக்கடையில் வடை சாப்பிட்டுக் கொண்டு அப்பாவி செக்குலர் தமிழர்கள் பேசி வருகின்றனர். அந்த வீடியோவையும் பாருங்கள்.
நான் பேனர் அங்க வச்சிருக்கேன். பேனரை கழட்ட சொன்னா கழட்ட மாட்டேங்கிறேன்.
எதுக்கு நிறுத்துறீங்க? நீ யாரு? எதுக்கு நிறுத்துறீங்க? எதுக்கு நிறுத்துறீங்க? பைத்தியக்காரனா? நீ ரவுடியா? நீ ஓட்டு போடு உன்னை. சத்தே கட்டிடுவேன். மரியாதையா பேசிக்க.
நாம் பொற்கால ஆட்சியில் வாழ்ந்து வருகிறோம் என்ற மனநிறைவோடு மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். இப்படியே இது தொடர வேண்டுமா என இனியாவது சிந்திப்போம். நன்றி.